ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் Astro Nanda வின் அன்பு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு என்ற நூலை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்ற பதிவில் முதல் பாடலை பார்த்தோம். இந்த பதிவில் இரண்டாவது பாடலை பார்க்கலாம். இந்த இரண்டாவது பாடலை பொறுத்த வரைக்கும் சக்தி வழிபாடு, அதாவது இவருடைய இந்த நூலில் முதல் இரண்டு பாடல் கடவுள் வாழ்த்து தான். அதில் இதில் இரண்டாவது பாடல் சக்தியை வாழ்த்தி அவருடைய அருளை வேண்டி இந்த பாடலை கொடுத்திருக்கிறார். இந்த பாடலை பார்க்கலாம். சக்தியே தயாபரியே ஞான ரூபி, சாம்பவியே மனோன்மணியே கபாலி சூலி, முத்தியே வேதாந்த பறையே அம்மா, முக்குணமே முச்சுடரே மாயா வீரி, வெற்றியே மூவருக்கருளாய் நின்ற வேணிகையே சாமலையே பொன்னே மின்னே, சித்திடையே ஜோதிடமும் முன்னுரையா சின்மயத்தின் கணேசனுட காப்பாம் பாரே. இந்த பாடலின் முதல் இரண்டு வரியில சக்தியே தயாபரியே ஞான ரூபி அப்படின்னு சொல்றார். அதாவது கருணை வடிவம் கொண்ட, அன்பின் வடிவம் கொண்ட, தாயுள்ளம் கொண்ட தயாபரியே, ஞான வடிவானவளே, சக்தியே என்று சொல்றார். அதுக்கு அடுத்த வரியில சாம்பவியே மனோன்மணியே கபாலி சூலி, அந்த சிவபெருமானிற்கு சாம்பவியாகிய சிவபெருமானின் சக்தியாகிய மனதிற்கு இனியவளான மனோன்மணியே, சாம்பவியே மனோன்மணியே கபாலி சூலி என்று சக்தியினுடைய வடிவத்தை ரூபத்தை வாழ்த்தி வேண்டுகிறார். அதற்கு அடுத்த வரியில முத்தியே வேதாந்த பறையே அம்மா, முக்தியை அருள்பவளே, வேதங்களின் நாயகியே அம்மா என்று முக்குணமே, முக்குணம்னா சத்துவ ராஜச தாமச ஆகிய மூன்று குணங்களை கொண்டவளே, முச்சுடரே அப்படின்னு சொல்றார். இங்க முச்சுடர்னா அக்னி, சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று சுடர்களை சொல்றார். முக்குணமே முச்சுடரே மாயாவீரி, மாயை நிறைந்தவளே, தைரியம் வீரம் மிகுந்தவளேன்னு சொல்றார். அதுக்கு அடுத்த வரியில வெற்றியே மூவரு கருளாய் நின்ற வேணிகையே சாமலையே பொன்னே மின்னே. இந்த வரியில மூவரு கருளாய் நின்ற அப்படின்னா மூவர்னா பிரம்மா, சிவன், விஷ்ணு, இவர் மூவருக்கும் அருளாய் வெற்றியாய் நின்ற வேணிகையே சாமலையே பொன்னே மின்னேன்னா வேணிகைனா சரஸ்வதி, சாமலையேனா பராசக்தி பார்வதி, பொன்னே மின்னேன்னு இங்கே வந்து மகாலட்சுமியை சொல்றார். அப்போ மூவருக்கு அருளாய் நின்ற மூன்று தேவர்களுக்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற மூவருக்கும் அருளாய் நின்ற சரஸ்வதி, பார்வதி, மகாலட்சுமியே அப்படின்னு சொல்லி இந்த வரியில சொல்றார். அதுக்கு அடுத்த வரியில சித்திடையே ஜோதிடமும் முன்னுரையா சின்மயத்தின் கணேசனுட காப்பாம் பாரேன்னு சொல்றார். இந்த இரண்டு வரியில சித்தி விநாயகரான கணேசன் சித்தி விநாயகர் தன் இடையில் வீட்டிருக்கும், அதாவது பராசக்தியின் இடையில் வீட்டிருக்கும் விநாயகப் பெருமான் இந்த நூலிற்கு காப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த இந்த இரண்டு வரிகளில் சொல்றார். இந்த பாடலின் மூலம் எந்த ஒரு ஜோதிடரும் ஜோதிடம் பயில்வதற்கு முன்னால் சக்தியினுடைய அருளை வேண்டி சக்தி வழிபாடு செய்து அவருடைய அருளை பெற்று பெற்றால்தான் ஜோதிடர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். இது இந்த இரண்டாவது பாடலினுடைய விளக்கம். அடுத்த பதிவில் மூன்றாவது பாடல், அதாவது மூன்றாவது பாடலில் இருந்து தான் ஜோதிடத்திற்குள்ளே வருகிறார். மூன்றாவது பாடலில் சூரியனுடைய பலம் மற்றும் பலவீனம் பனிரெண்டு ராசிகளில், அதாவது ஆட்சி, உச்சம், நீச்சம் போன்ற அமைப்பு பனிரெண்டு ராசிகளில் சூரிய பகவானுக்கு எப்படி இருக்கின்றத மூன்றாவது பாடலில் சொல்கிறார். அதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.